என்னுடைய ஸ்பெஷல், நான் எதுலேயுமே எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சொல்லுவேன் இல்லையா, அது எந்த இதில் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஒரு சுருக்கு பை எடுத்துக்கோங்க. அந்த சுருக்கு பையில் ஒரு 21 ரூபா, ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபாயா 21 ரூபாய் எடுத்துக்கோங்க. அந்த 21 ரூபாயும் ஒரே ஒரு ஜவ்வாது பேஸ்ட்டோ அல்லது ஜவ்வாது பொடியோ அதை வந்து அந்த சுருக்கு பையில் போட்டுருங்க. போட்டுட்டு அதை வந்து பூஜை அறையில் வைங்க. 21 ரூபா, ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் எண்ணிக்கையில், அதாவது 21 ரூபா ஒரு ரூபா காயின்ஸாக இருக்கணும், சரிங்களா? அதை போட்டுட்டு ஜவ்வாது பொடியோ பேஸ்ட்டோ அந்த ஒரு பாக்ஸை போட்டுருங்க. போட்டுட்டு அதை அந்த மங்கள பொருள் தட்டோட வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ண போகிறீங்க. பண்ணிவிட்டு 6 மணிக்கு முன்னாடியே அதை எடுத்து உங்களுடைய கபோர்டில் இல்லையா பூஜை அறையில் இல்லையா கல்லாப்பெட்டியில் இல்லையா அரிசி பானையில் அப்படின்னு நிரவி போட்டு விட்டுருங்க. அதை 21 ரூபாயை இங்கே ஒரு ரூபாய் அங்கே ஒரு ரூபாய் அங்கே ஒரு ரூபாய் அப்படின்னு போட்டு வச்சுடுங்க. அது வந்து எப்படி காவிரி தாய் பெருக்கெடுத்து ஓடி வந்தாலோ அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் பெருக்கெடுக்கும் அப்படின்றது தான், பெருகும், பல மடங்கு பெருகும் அப்படின்றது தான்.